தானே தானே தன்னே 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 தானே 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 நானே தானே.
நாம் இன்றைக்கி பனை ஓலையில் காத்தாடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பனை ஓலையில் எடுத்துட்டோம். இப்போ நாம் காத்தாடி செய்ய போகிறோம். வாங்க காத்தாடி செய்யலாம். காத்தாடி செய்ய போகிறோம். காத்தாடி செய்யறதுக்கு ஒரு ஓலை எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம ஒரு குச்சி எடுக்கிறோம். குச்சி எடுத்து இப்போ நாம் குத்த போகிறோம். இந்த ஓலையில் குத்தி ஒரு ஓட்டை போடணும். ஓட்டை போட்டாச்சு. காத்தாடி தயார். இங்கே காத்தாடி தெரியுது அதில்?
ஆ சரி சரி.
ஓ, ஓட்டை போட்டாச்சு. ஆ, சுத்த மாட்டேங்குது காத்தாடி. எப்படி சுத்துதா, எப்படி காற்று எப்படி அடிக்குதுன்னு பார்ப்போம். ம், என்ன சுத்த மாட்டேங்குது? ஆ, எனக்கு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க. ஆ, அடுத்தது ரெண்டாவது மா மாற்று பண்ணல. ஆ, என்னோட சுத்துருச்சு. ஏ, காத்தாடி சுத்துது ஃப்ரெண்ட்ஸ் இப்பெல்லாம்.
இப்போ எங்க அம்மா வந்து சுத்திட்டு இருக்கு. இதுல எங்க அம்மா வெற்றி பெற்றுட்டாங்க.
சுத்துதா காத்தாடி? கிட்ட வா, இந்த பக்கம் வா, இங்க முன்னாடி வா. ஆ, இப்ப சுத்துது தெரியுதா?
ஆ தெரியுது.
சுத்துது தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாத்துக்குங்க காத்தாடி. உங்க காத்தாடி சுத்த மாட்டேங்குது.
அட சத்தா
இங்க பாருங்க, என்னோட ஒரு காத்தாடி எப்படி சுத்துதுன்னு.
சுத்தம் பண்ணிக்குது.
இங்க சுத்துது பாருங்க. ஏ திவ்யா, இங்க பாத்தியா? ஐயோ, சுத்தம் பண்ணி காத்தடிக்க மாட்டேங்குது.
ரெண்டு பேரும் இப்பதான் கவர் ஆகுறீங்க.
அது கையில வேற கொடுத்துருங்க. அது ஏன்
இரு, சுத்தமா
சுத்த மாட்டேங்குது? ஆ, சுத்துது, என்னோட சுத்துது, என்னோட சுத்துது.
ம்.
சுத்துதா தெரியுதா?
ஆ சுத்து. ஆ
ஆ, கடையில போய் வாங்கணும் பத்து ரூபா. நாங்க போய் கடையிலே போய் வாங்கிக்குவோமே. அது சுத்து. ஆ, இங்க மாதிரி எப்படி சுத்துதுன்னு எங்க காத்தாடி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காத்தாடி சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
இங்க
காத்து நின்று போச்சு.
திவ்யா காணும், திவ்யா காட்டு.
ஆ, இப்ப சுத்துது பாரு.
ஏன் அங்க போய் நின்று அண்ணன்
கலர் கலர்.
ஏ வா, எங்க அம்மாவோடது சூப்பரா சுத்துது.
அட அங்க காட்டு, அங்க காட்டு.
வா.
ஏ, இங்க பாரு, என்னோட காத்தாடி எவ்வளவு சுத்துதுன்னு
காணா.
தெரியுது பாருங்க.
ஆ அங்க தெரியுது.
அதை விட இது பெருசு. பாத்தீங்களா என்ன வேகம் சுத்துது?
குருங்குருங் காத்தாடி நான் செஞ்ச காத்தாடி நல்லா
ஏய் நல்லா சுத்துது இல்ல?
ஐயம்மாக்கா தள்ளி நில்லுங்க கொஞ்சம், கவர் ஆகுறீங்க.
உங்க காத்தாடி என்ன காத்தாடி, என்னோட பாருங்க என்ன வேகம் சுத்துதுன்னு. இது நல்லா சுத்துது இல்ல?
நல்லா பெருசு தட்டோட பெருசு
ஏதுவியா? ஆ இதுதான் வேணுமா? அது வேண்டாம். என்ன இப்படி சுத்துது?
தட்டு ஒன்று எடுத்து சட்டை தட்டு தட்டு
ஆமா
அடிச்சிடணுமா?
இது போடுது.
இந்த பூத்தா அந்த தள்ளி விடுறது ஒரு
ஆ அந்த பக்கம்லாம் போகாது.
இதான்
சுத்துது இல்ல?
எங்க அம்மா சூப்பரா சுத்துறாங்க.
இது குத்தி புடி, குத்தி புடி.
கோபாப்பா.
ஆ இப்படி காட்டு, கீழே அது பறந்துட போகுது.
பூத்து கிளப்பியே வந்து சொல்லுவோம்.
நேரா காட்டு,
இது பக்கத்து வீட்டு பொண்ணு திவ்யா.
நேரா புடி. இப்படி முடியல, கீழே புடி. ஏன் இப்படி புடி? சுத்துது பாத்தீங்களா? சுத்துது. என்ன
அங்க குடிச்சிட்டு இங்க வந்து தெரியும் காத்தாடி.
அடிச்சு போடுமோ கம்முன்னு இருந்தது.
ஏங்க சுத்துது?
அப்படியே பண்ண அப்படியே பண்ண.
நேரா புடி, இப்படி புடி, இப்படி புடி உள்ள நேரம். அப்படி புடி,
அதுக்கு பிடிக்கவும் தெரியல, ஒன்னும் தெரியல.
இப்படி. ஆ ஆத்தாவெல்லாம் அப்புறமேல் பார்க்கலாம். இப்போ வருது. சுத்துதா?
ஆ ஆ
நல்லா தெரியுதா? என்ன உங்க அம்மாவே வளர்த்து வளர்த்து எடுத்துட்டு இருக்கிற நீங்க. காத்தாடி தெரியுது, நாங்க உங்க அம்மாவை பிடிச்சிட்டு இருக்கிற நீ. இப்படி புடி உள்ள. நேரா புடி. சுத்துதா? சுத்த மாட்டேங்குது. போ. நேரா புடி புடி புடி. இப்படி பிடிச்சினா தான் சுத்துது. நேரா சுத்து. புடி. காத்து இன்னும் வச்சுக்கோ. நீ உக்காரவும் மாட்டேங்கிற. அப்படி சுத்துது. சுத்தும் பாரு. ஆ எப்படி சுத்துது? சுத்துதா? புடி. வேற அதை வாங்கிக்கலாமா?
இதுதான் பக்கத்து வீட்டு ஐயம்மாக்கா.
நீ நின்னு புடிச்சிட்டு இப்படி இப்படி நேரா புடிச்சினா சுத்துது. ஆமா நேரா தான்.
வீடியோ ஆஃப் பண்ணிட்டா?
அதை புடி, குச்சி புடி, குச்சி புடி உள்ள.
புடி சீக்கிரம் புடி.
இப்ப நேரா காட்டு, அங்க காட்டு, நேரா காட்டு,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காத்தாடி காத்தாடி.
ஏ அங்க போ,
நேரா புடி.
நேரா புடி, இங்க புடிடி, வளைக்காதானே.
பக்கத்து வீட்டு புள்ள படிக்காத வீட்டு போட்டு காத்தாடி சுத்துது பாத்தீங்களா பிரேன்? காத்தாடி இங்க பாரு, காத்தாடி நேரா புடி உள்ள. இப்படி
நேரா இப்படி இப்படி வந்து
இந்த வீட்டுல வேண்டாம், காத்து எப்படி சுத்துது இங்க பாரு. எப்படி சும்மா சோடி
சோடி சோடி இரநூத்தம்பது, சோடி இரநூத்தம்பது.
கிச்சு. சுத்த மாட்டேங்குதே,
சுத்த
இந்தா சரிப்பா.
காத்து போயிடுச்சு.
காத்து போயிருச்சா? ஆ, நாங்க இப்படியே சண்டை போடுவோம். காத்தாடி எப்படி சுத்துருச்சு.
நான் பிள்ளைக்கு வந்து நல்லா செஞ்சு கொடுத்துருக்குறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நாங்க சண்டை போடுவோம். சண்டை போட்டு இப்படிதான் உடச்சிக்குவோம்.
நீ ஈக்கு மாத்திர குத்திட்டெல்லாம் இது பண்ணாத,
சுத்த மாட்டேங்குது.
ஈக்கு மாத்திர குத்துனா எப்படி சுத்துது எங்களுது?
நேரா புடி பவி.
நின்னு போச்சு.
இந்த தண்ணை இது போட்டு விட்டுருவா.
காத்தாடி செஞ்சிருக்காங்க. எங்க அம்மாவும் பக்கத்து வீட்டு அண்ணனும் காத்தாடி செஞ்சிருக்காங்க. இப்போ காத்தாடி பார்க்க போறோம். யாரு ஃபர்ஸ்ட் சுத்துதுன்னு பார்க்கலாம்.
நீ ரெக்கார்ட் பண்ணியே இல்லையா? முதல்ல சுத்த மாட்டேங்குது, சுத்த மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். காத்து அடிக்க மாட்டேங்குது.
எங்க அம்மா அது நல்லா சுத்திட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க அம்மாவை எங்க போய் சுத்த? உங்க அம்மாவை உங்க அம்மாவை இருக்குது. காத்தாடி இப்படி சுத்தலைன்னா என்ன பண்ணணும்னா, காத்தாடி ஒரு ரெக்கையை எடுத்து இப்படி முறுக்கி விடணும். இப்படி முறுக்கி விட்டோம்னா நம்ம காத்தாடி வேகமா சுத்தும். இப்படிதான் நாங்கள் முறுக்கி முறுக்கி விடுவோம். முறுக்கி விட்டுட்டு அப்புறம் திரும்பவும் எடுத்து குச்சியை சொருவிட்டு சுத்தம்னா சுத்தமா சுத்த மாட்டேங்குது. ஆ, ஆப்போசிட். என்னோட சுத்த ஆரம்பிச்சிருச்சு முறுக்கணுங்காட்டி. உங்களது என்ன சுத்துது? என்ன நின்று போச்சு? இப்படி வச்சா ஆ ஆ இந்த காத்தாடி எடுத்துட்டு கட்டப்பாளையம் போறேன். இப்படியே நடந்துக்கிட்டு சுத்துதா?
சுத்துது சுத்துது, தெரியுது.
ஆ, தெரியுதா? என் காத்தாடி பெருசு நின்று போச்சு. காத்தாடியே காத்து சுத்தவே மாட்டேங்குது.
இப்போ எங்க அம்மா வெற்றி பெற்றுட்டாங்க.
ஆ, நான் ஜெயிச்சுட்டேன். இப்ப சுத்துது பாரு. சுத்த மாட்டேங்க, சுத்துது. இப்ப சுத்துது பாத்தீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மா வெற்றி பெறல, பக்கத்து வீட்டு அண்ணா ஜெயிச்சிட்டாங்க.
அப்படி சொல்லணும். சுத்து சுத்த மாட்டேங்குது.
அது காத்தடிக்கிறதுனால இது சுத்தல ஃப்ரெண்ட்ஸ்.
காத்தாடியே தூக்கிட்டு போயிட்டு போல இருக்குது. பத்து பைசா செலவு இல்லாம ஒரு பொருளையும் வச்சு காத்தாடி செஞ்சாச்சு.
இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சுத்து. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் காத்தாடி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
பாய்.
ஆ சரி, கட் பண்ணிடு.